ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி பீஸா மஃபின் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கோதுமை வச்சு தான் செய்ய போகிறேன். காளான், குடைமிளகாய், வெங்காயம், ஸ்வீட் கார்ன் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு குடைமிளகாய் 2-3 கலர் கிடச்சா அது கூட வச்சுக்கலாம். நான் வந்து பீஸா மாவு வந்து ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுட்டேன். நிறைய வீடியோவில் போட்டிருக்கேன். அதனால் இந்த வாட்டி அதை ஷூட் பண்ணல. இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக ரெடி பண்ணிக்கிட்டேன். கப் கேக் டின்னில் ஆயில் அப்ளை பண்ணிட்டு கோதுமை மாவு ஜலிச்சு வச்சுருக்கேன். பீஸா சாஸும் நான் வீட்டிலே ரெடி பண்ணது தான். தேய்ச்சிட்டு இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி 4 பக்கம் கட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு இந்த மாதிரி கட் பண்ணும்போது உள்ளார எடுத்து வைக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா ஈஸியாக இருக்கும். கச்சா மச்சான்னு போகாமல் நல்லா நீட்டாக வந்துடும். நல்ல ஒரு கப்பு மாதிரி வந்துடும். பாருங்கள், வைக்கும் போதே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குது வைக்கிறதுக்கு. இன்னொன்று கூட பாருங்கள், செய்து காமிக்கிறேன். ரொம்ப ஈஸியாக இருக்குது. அவ்வளோதான். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வெஜிடபிள்லாம் ஒரு பவுலில் போட்டுக்கலாம். அதுலேயே பீஸா சாஸு, இத்தாலியன் ஹெர்பல்ஸு எல்லாமே போட்டுக்கலாம். அதை அப்படியே எடுத்து அந்த பீஸா கப்பில் வச்சிடலாம். சாஸும் அப்படியே வச்சுட்டு 180ல் 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ண அவனில், ஃபேன் மோல்டில் ப்ரீ ஹீட் பண்ண அவனில் எனக்கு 20 நிமிஷத்தில் பேக் ஆகிடுச்சு. ப்ரீ ஹீட் பண்ணும்போது மட்டும்தான் நான் ஃபேன் போட்டேன், மற்ற சமயத்தில் போடல, அணைச்சிட்டேன். பாருங்கள், சூப்பராக பேக் ஆகி வந்திருக்கு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த மாதிரி செய்து கொடுத்தா பாக்ஸ் கண்டிப்பாக காலி ஆயிரும். Thank you.